அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். முதல்ல கேளக்கிய சித்தர் பற்றிய கொஞ்சம் நிறைய பேர் வந்து இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் உணர்ந்தேன் அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. சிலருக்கு தான் அது எனக்கு உணரலன்னு போட்டிருக்காங்க. இது அதனால் அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் சொன்ன அந்த இப்போ எல்லா இடத்துலையும் பேசிக்கிறாங்கன்றதுனால அதை பேசினா கண்டென்ட் வருன்றதுக்காக நான் போட மாட்டேன் எப்போவுமே. இந்த ஆன்மா பற்றி அந்த மாதிரி கர்மா அந்த மாதிரி விஷயம் சம்மந்தப்பட்டு அது மாதிரி பேசக்கூடிய சித்தர்களை பற்றி அதை பற்றி பேசும்போது இருக்கக்கூடிய இதுவாக இருக்கிறதுனால தான் அதை நான் போடுறேனோ தவிர, இதுவே வேறு நிறைய விஷயங்கள்லாம் கூட கான்ட்ரவர்ஸாக இருந்தாலும் அந்த மாதிரி விஷயத்த நான் எடுக்கிறதில்ல. அது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதில் நான் பேசுகிறதே ரொம்ப லென்த்தாக பேசுகிறன்றதுனால வீடியோ பெருசாக இருக்குன்றதுனால ஃபஸ்ட்டு கேளக்கிய சித்தரை பற்றி நான் என்னெல்லாம் கமெண்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் அந்த மகாவிஷ்ணுன்றவர் அந்த ஸ்கூலில் போயிட்டு இது பண்ணதுனால அந்த இதுதான் காரணம், முன்ஜென்ம இதுதான் இந்த பிறவியினுடைய இதுக்கு காரணம் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார்ல. அதை பற்றி கொஞ்சம் வந்து சில 2-3 விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் மத்தியிலையும் பர்சனலாகவும் நடந்த சில விஷயங்கள் அந்த கர்மாக்கள் சம்பந்தமாக எப்படி மனம் வலிக்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் நடக்குது. உலகத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தர் நிறைய பேர் வீட்டில் ஆல்மோஸ்ட் 70-80% வீட்டில் அது சம்பந்தமான மனவலிக்கு உட்படுற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். இப்போ கேளக்கிய சித்தர் பற்றி மட்டும் வேணுன்றவங்க இந்த கமெண்ட் முடித்தோடனே நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம். அந்த இது ஆன்மா கர்மாவை பற்றி பேசுகிற ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் அப்படியே கண்டினியூ, அது வேணுன்றவங்க மட்டும் அதை கண்டினியூ பண்ணுங்கள். இதில் வந்து லாம் பிரின்சின்றவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து நேற்றுலேருந்து வந்த கமெண்ட்ஸு. கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை 5 மணிக்கு ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக என்று 108 முறை சொன்னேன். 30 தடவை முதல் முடியும் வரை என் உடம்பில் ஏதோ மின்சாரம் இறங்குவது போல இருந்தது. கனவில் யாரோ உலாவுவது போல வந்து முடிவில் ருத்ராட்சம் அணிந்து காவி உடையில் ஒரு மகான் என் கை பற்றி பின் விரல் நுனி படும் வரை வந்து பின் மறைந்தார். ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக. கேளக்கிய சித்தர் பற்றி சொல் கேட்ட பிள்ளையார்கிட்ட நீங்கள் கேளுங்க அப்படின்னு நான் ஒன்று சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நானும் உங்கள் பதிவு வந்து முழுவதும் பார்த்தேன். நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்டதை போல் அந்த சமயபுரத்து அம்மாவை பற்றி நானும் வந்து கவனித்தேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா 2-3 பேருக்கு அந்த சமயபுரத்து அம்மாவை பற்றி ஒரு தொடர்பு வந்ததாக அதுக்கு பக்கத்துலேயே நான் இருக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நான் சொல்லும்போது 3 சமயபுரம் மாரியம்மா பற்றி நான் சமயபுரம் மாரியம்மான்னு மனசில் நினைக்கிறேன். அப்போ ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிறாரு, அதில் 3 வகையான மாரியம்மாவை பற்றி அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதில் ஒரு மாரியம்மா பக்கத்தில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு இவங்க சொல்லியிருப்பாங்க. 1-2 யூசர் போட்டிருக்காங்க, அவங்க யாருன்னு தெரியல பேர். அவங்க செங்குழவி என்னை கடிச்சிட்டுது, சித்தரை வணங்கிய பின்னாடி அப்படின்னா என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்காங்க. அசோகன்றவர் சொன்னது செங்கொலை குளவி வரலாம். குளவி மீன்ஸ் எல்லாம் தான். ஒரு தேனியே பெருசாக வரணும் சரி, அல்லது ஒரு வண்டாக இருக்கட்டும், கருவண்டாக இருக்கட்டும், இல்லைன்னா குளவியாக இருக்கட்டும், அது எல்லாமே வரும்னு சொன்னதுக்கு வந்துடுச்சு, அவ்வளோதான். இப்போ கடிச்சுது என்ன பண்ணுறது இல்லை, ஆக மொத்தத்தில் வந்தது. அது அவங்களுக்கே சொல்கிறேன், உங்களுக்கும் சொல்கிறேன். கடிச்சதுன்னா அதுக்கு என்ன நெகட்டிவ் இது, அதை பற்றி எதுவுமே இப்போ நம்ம சொல்ல வேணாம். அட்லீஸ்ட் வரவேணா வராங்களா இல்லை, நம்ம நினச்சது ஓரளவுக்கு கொஞ்சம் இது வைப்ரேஷன் சொல்கிறாங்க இல்லைங்களா, போக போக பார்க்கலாம் எல்லாருக்கும் எப்படி பரவுது, அப்படி எப்படி அந்த ஒரு விஷயம் வைப்ரேஷன் வருது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நான் வியாழக்கிழமை முதல் வழிபட்டு வருகிறேன், எனக்கு ஒன்றும் தெரியல. அவர் வந்து நரசிம்மான்றவர் சொல்லியிருக்கார். நான் வியாழக்கிழமை முதல் வழிபட்டு வரேன், எனக்கு ஒன்றும் தெரியல சகோதரி. கேளக்கிய சித்தர் பற்றி சாரி, அது வேறு ஏதோ நான் போட்ட வேர்டையே காட்டுது. நான் இந்த போட்டேன் இல்லைங்களா வீடியோக்கு மேலே, அதை காட்டுது. அவங்க இன்னொருத்தரும் சொல்லியிருக்காங்க, எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மின்றவங்க சொல்லியிருக்காங்க. லக்ஷ்மின்றவங்க, லக்ஷ்மி அண்ட் லக்ஷ்மின்னு போட்டிருக்கு. அவங்க சொல்லியிருக்காங்க எனக்கும் கூட ஒன்றும் புரியல. இதெல்லாம் நான் வந்து அப்படியே சொல்லிடுறேன் பாருங்கள். யார் யார் வந்து எனக்கு தெரியலன்றவங்களும் போட்டுடுறேன். எனக்கு உணர்ந்தான்றதையும் நான் போடுறேன், ரெண்டுத்தையும் தான் போடுறேன். இவங்க வந்து விஜி பால்பாண்டின்றவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, நான் 108 முறை சொன்னேன், நான் தூங்கிட்டேன், என் கனவுல வெள்ளை நிற பட்டாம்பூச்சி வந்தது, கேளக்கிய சித்தரை பற்றி இதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல் கேட்ட இருக்கட்டும் நீங்கள் எல்லாம் சொல்லுன்னு சொல்லியிருந்தீங்க. நான் அதனால் அது கரெக்டாக நான் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே அந்த வீடியோ தான் பார்த்தாங்க போலுக்குது. அந்த சொல் கேட்ட பிள்ளையார்கிட்டயே கேட்டுக்குங்க, உங்களுக்கு என்ன டவுட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது நான் வந்து அப்படியே தூங்கிடுறேன். தினமும் என்ன ஆகுதுன்னா பல்லி வந்து தலைக்கு மேலே நிற்குது. ஏன்னா என்னுடைய வீடியோவிலே நான் ஒன்று சொல்லியிருப்பேன், அதை லாஸ்ட் நாள் தான் சொல்கிறேன், 7வது நாள் விளக்கேற்றும் போது தான் நான் சொல்கிறேன். முதல் நாளே பல்லி வந்தது, கடைசி நாள் நான் இதில் தரையில் விழுந்து வணங்குற மாதிரி வணங்கிட்டு என்னுடைய வேண்டுதல்கள் விற்கும்போது பல்லி வெளியில் வேப்ப மரத்துலேருந்து நம்ம ஒரு விஷயத்தை நினச்சோமானா அது பாசிட்டிவாக பல்லி சத்தம் பண்ணுது பாருங்கள், அந்த மாதிரி வந்ததுன்னு சொன்னேன். அப்புறம் ஈயும் வந்ததுன்னு சொல்லியிருந்தேன் நான். பட்டர்ஃப்ளை நிறைய வந்தது, 4-5 நாளுமே தொடர்ந்து வந்தது. அதுவும் ஒயிட்டே வந்தது, ஒரே நாள் 7 வந்தது. அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துருந்தீங்களா தெரிஞ்சிருக்கும். சகோதரி, நான் தூங்கும்போது தினமும் பல்லி தலைக்கு மேல் நிற்குது. தினமும் இரவு கேளக்கிய சித்தர் ஐயா பற்றி எங்கள் அம்மாவிடம் பேசிட்டு இருக்கும்போது ஒரு பல்லி மனுஷன் மாதிரியே நான் பேசுவதை கேட்டுக்கொண்டு நிற்குது. தலையை தூக்கி என்னையை விட்டு நகரவே இல்லை. நம்ம சில சமயம் நம்ம அந்த மாதிரி ஒரு காக்காவோ இல்லைன்னா பல்லியோ நம்ம சொல்கிறத கவனிக்கிற மாதிரி அப்படியே நம்மளுக்கு தெரியும். பார்த்தா நம்ம பேசிகிட்டு இருக்கிறது வந்து தொடர்ந்து நம்ம வீட்டில் வளர்த்திட்டு இருக்கிறோம். நம்ம வீட்டில் சுற்றி இருக்கிற சின்ன சின்ன இது பல்லியிலேருந்து ஆரம்பித்து ஒரு காக்காவிலேருந்து ஒரு அணிலேருந்து நம்ம உள்ளே போகிறது வர்றது, நம்ம வந்தால் இந்த சமயம் உணவு வைப்போமான்றது அதை கவனிச்சிட்டு இருக்கிறது ஒரு மனுஷன் கவனிக்கிற மாதிரி இருக்கும். அது பார்த்தா அது நம்ம உத்து கவனிச்சாவே தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி கலைவாணின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேம் ஆக்சுவலி 2 days முன்னாடி 2 வீலர் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஒயிட் பட்டர்ஃப்ளை ஹெட்டில் வந்து வந்தது.
அதுக்கப்புறம் வந்து same day I watched about கேளக்கிய சித்தர் early morning. I today chanted his mantra miracle சந்தனம் ஸ்மெல்லு டில் 5 to 7 அப்படி வந்தது இருந்தது. 10 o'clock Pooja ரூமில் வந்து போனேன். அங்கே வந்து ஸ்மெல் ஈவினிங் மறுபடியும் செக் பண்ண ஸ்மெல் இல்லை. மந்த்ரா சண்ட் பண்ண போதும் விளக்கு அரேஞ்ச் பண்ணிட்டா இல்லை அணைச்சுட்டா தெரில. ARUN சொல்லிட்டு ஸ்பெல்லிங் ஏதோ போட்டிருக்காங்க, அணைச்சிட்டா சொல்லிட்டு தெரில. இருக்கும்போதும் தான் இந்த ஸ்மெல் முழு நம்பிக்கையோடு வருது. யாருனாலும் ட்ரை பண்ணால் சொல்லுங்கள். அது வந்து அவங்களுக்கு வந்து அதை ஏற்றும் போது, விளக்கு ஏற்றும் போதும் அந்த இது பண்ணும்போது தான் நல்லாவே கனெக்ட் ஆகுது, மற்றவங்களுக்கெல்லாம் எப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து ஏகேவா இல்லை அக்ஷய மனோகரன் சொல்லிட்டு இருக்குது. அக்கா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். Today I saw a black butterfly inside my home. I was always communicated by universe. I suddenly got a video about கேளக்கிய சித்தர். I did chanting in the evening to get rid of headache. அவர் அப்படி தானே சொன்னார், 2 நாள் செஞ்சு பாருங்கள், எதனா உடம்பு வலியில் ஒரு சின்னதாக ஒன்று சொல்லி செக் பண்ணி பார்த்தா அது போயிட்டு தான் பாருங்கன்னு. அந்த மாதிரி தலைவலி போயிடுச்சு. Also my husband and I keeps a misunderstanding problem and it is killing our life. I want to leave this life because I want to reach God. பாருங்கள் எவ்வளோ நம்ம ஜனங்க இது பண்ணுறது. மை கர்மா இங்கே சொல்கிற, இப்போ அவர் சொல்கிறார் இல்லை கர்மா கர்மா கர்மான்னு அந்த இவர் மகாவிஷ்ணு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம பேசுகிற பேச்சில் என் கர்மா என்ன கர்மாவோ என்ன இதுவோ நான் இப்படி பட்டுறேன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அவருடைய அந்த வே ஆஃப், அவருடைய வே ஆஃப் புரிதல்கள் நிறைய தப்பாக இருக்குது. அவர் பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கின விஷயங்களையும், ஆனால் பெரிய அளவில் வந்திருப்பார் அவர், உலக அளவில் நிறைய கிளாஸுங்க எடுக்கிறதும் அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தாலும் அவருக்கு உள்ள அவர் புரிந்து கொண்ட சில விஷயங்களை வந்து புரிந்து கொண்ட விஷயமே கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிருக்குது. அதே சமயத்தில் எந்த இடத்துலலாம் அது சொல்லக்கூடாதோ சில விஷயங்களே சொல்லக்கூடாது. அந்த மாதிரி விஷயந்தான் அது. அதை நான் அந்த பார்ட்டில் செகண்ட் பார்ட்டில் தான் பேச போகிறேன். அதுக்கு நீங்கள் ஃபுல்லாக கேட்கணுன்னு அவசியம் இல்லை. அவங்க சொல்கிறாங்க, அந்த அக்ஷய் மனோகரன்றவங்க, my karma is playing like hell. I am really sad. Give me some positive words or pray for me. I love my husband but he never understand me ரைட்டுன்னு சொல்லிட்டு, and he is trying to hurt me in all the வேஸ்ன்னு போட்டிருக்காங்க. எல்லாம் நீங்கள் இவர் தான்றது இல்லை, இவரை கும்பிடுங்க, இவரை சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள்.
மெயினாக மூலக்கடவுள்களையும் நீங்கள் வந்து சிவன், விஷ்ணு, அந்த மாதிரி வந்து முருகன் அவங்களையும் வந்து இதுக்கு வந்து தொடர்ந்து இது பண்ணணும். சித்தர்களை கும்பிட்டாலும் அந்த மாதிரி விஷயங்களையும் வந்து தொடர்ந்து வந்து அவங்க குலதெய்வம் அதெல்லாம் கும்பிடணும் எப்பவுமே. இதெல்லாம் சேர்த்து கும்பிடும்போது நிறைய என் சேனலில் நான் காம்பினேஷனாக கும்பிடுங்க, இந்த சித்தரையும் அந்த சித்தரையும் கும்பிடுங்க. நான் தொடர்ந்து 4-5 மாதமாக சொல்லிட்டு இருந்தேன், சுவாதி நட்சத்திரம் அன்றைக்கி மானுசாமி கும்பிடுங்க. இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் இருந்தது. இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்குது. விசாக நட்சத்திரத்தில் ஒட்டம் சித்திர ராமசாமி சித்தரையும் முருகரையும் நம்ம வணங்கணும். இதே மாதிரி விசாக நட்சத்திரத்துக்கே வந்து இவர் போரூர் கந்தசாமி சித்தர் இருக்கார், அவருக்கும் விசாக நட்சத்திரம் தான். அது மாதிரி அவங்களெல்லாம் அதெல்லாம் ஹிஸ்ட்ரியாக நிறைய தொடர்ந்து போட்டிருக்கேன். அவர் அப்படியே போயிட்டு அந்த இதுலேயே அந்த சிலையிலேயே போய் மறைஞ்சிட்டார் அவர் போரூர் சிதம்பர சித்தர். அவர் வந்து மதுரை மீனாட்சி அம்மா சொல்லி அங்கே போயிட்டு போரூரில் போயிட்டு பனைமரத்துக்கு கீழே இருந்து புதஞ்சு போயிருந்த இதுவை முருகன் சிலையை எடுத்து போரூரில் போயிட்டு அவர் பெருசாக அந்த இதுவை கட்டுறார். இப்போ ரீசெண்டாக ஒரு ஜோதிடர் வந்து கரெக்டாக செவ்வாய் ஓரையில் அங்கே போயிட்டு 9 செவ்வாய்கள் அரளிப்பூ மாலை வாங்கி போட்டு கரெக்டாக காலையில் 8:20க்கு செவ்வாய் ஓரையில் போயிட்டு நீங்கள் அதை பண்ணணும் அப்படின்னு சில ஐதீகங்கள் சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு கூட்டம் வழியுதாங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் கல்யாணம், குழந்தை, தொழில் எல்லாத்துக்குமே வந்து அவ்வளோ இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதில் அந்த இந்த மாதிரி இந்த தொடர்ந்து சித்தர்களையும் எதுவும் பேசும்போது மற்ற விஷயங்கள் வந்து நான் சொல்கிறது கூட கனெக்ட் ஆனாலும் அந்த போரூர் சித்தர்ன்றதே வந்து விசாக நட்சத்திரம்ன்றது மட்டும் இல்லாமல் ஒரு வன்னி மரம் அரச மரத்துக்கு கீழே நான் போயிட்டு வீடியோ எடுக்கிறேன், நிறைய சாமி படங்க நான் உங்ககிட்ட பேசியிருந்த சாமிங்களே வருது பாருங்கள் அப்படின்னு அந்த ஃபோட்டோஸை காட்டுறேன். அதில் ஒரு சித்தர் பேர், சித்தரோட ஃபோட்டோ வச்சுருக்குது. எத்தனையோ சித்தரை பற்றி பேசுகிறேன் நான், இது யாருன்னு தெரியலன்றேன். உடனே சரவணன் என்ற ஒரு வியூவர் தான் வந்து அது போரூர் கந்தசாமியை கோயிலை கட்டின சிதம்பர சித்தர் தான் அப்படின்றார். அதுக்கப்புறம் ஒரு 5 வீடோ 10 வீடியோ போடுறேன் போரூர் சிதம்பர சித்தர். அதுக்காகவே ஒரு பூஜை க்ரியேட் பண்ணி இது கரெக்டாக அந்த இடத்துல வந்து பீட்ரூட் சாதம் வைக்கிறாங்க, அது அந்த இடத்துல அரளிப்பூ போடுறாங்க. அதனால் நீங்கள் கோயிலில் போய் அரளிப்பூ 9 செவ்வாய் போட்டுட்டு வீட்டில் பீட்ரூட் சாதம் செஞ்சு வீட்டில் போரூர் கந்தசாமி சாமின்னு நினச்சிட்டு முருகர் படத்தையும் வச்சுட்டு போரூர் கந்தசாமின்னு சொல்லிட்டு இவர் போரூர் சிதம்பர சித்தரையும் வீட்டில் வச்சு வணங்குங்க, கந்தசாமின்ற முருகரையும் வணங்குங்க, சிதம்பர சித்தரையும் வணங்குங்க இப்படின்னு நிறைய சித்தர்களையும் அந்த கடவுள்களையும் சேர்த்து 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 வணங்க சொல்லியிருப்பேன் நான். இதுக்கு இந்த நிவேதனம் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சக்தி இருக்கத்தான் செய்யுது. அந்த மாதிரி வந்து தேர்ஸ்டே மார்னிங் வந்து இவங்க வந்து இந்திரா, இவங்க வந்து இந்திரா மகரிஷி இந்திராமா கிருஷ்ணன் இவங்க வந்து தேர்ஸ்டே மார்னிங் வந்து 4 மணிக்கு மந்திரம் சொல்லும்போது என் தலையில் தடவி கொடுப்பது 50 டைம்ஸ் வரைக்கும், அதாவது 108 சொல்லும்போது 50 டைம்ஸ் வரைக்கும் இருந்தது. அப்புறம் இல்லை, ரிப்பீட்டாக மந்திரம் சொல்லிக்கொண்டே வருகிறேன், எதுவும் தெரில அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க அவங்களுடைய உணர்வாக. அதே மாதிரி நாகஜோதி அப்படின்றவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, you are right sister, அவர் பெயர் வந்து கேள், நேற்று அப்படி போட்டிருந்தேன், நேற்று வந்து என்ன போட்டிருந்தேன், கேள் அக்கியர் சித்தரை சொல் கேட்ட பிள்ளையார்கிட்ட போயிட்டு கேளுங்க, அவரை பற்றி கும்பிடலாமா வேணாவா என்னென்னலாம் என்கிட்ட கேட்குறீங்களோ அதை அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு போட்டிருந்தேன். இன்றைக்கி என்ன போட்டிருக்கேன்னா, கேன்னு போட்டுட்டு எல்யூசிகே லக்குன்னு போட்டிருக்கேன். நடுவில் இங்கிலீஷில் எல்யூசிகே லக்கு, கேளக்கிய சித்தர் அப்படின்னு அப்படி போட்டிருக்கேன். அந்த மாதிரி அவர் பெயர் வந்து கேள் அக்கியர் என்று படிப்பது தான் வேண்டும் போல், பிரித்து படிக்க தான் வேண்டும் போல். I experience his kindness and he fulfilled my first wish within 2 days, he is very great அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. மங்களேஸ்வரி மங்களேஸ்வரனுக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் விளக்கு பொருத்த வாய்ப்பில்லை, ஆனால் நான் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பார்க்கும்போது மந்திரம் சொன்னேன். பட்டர்ஃப்ளை வந்து மடியில் அமர்ந்து இன்னொரு டேபிள் மீது பறந்து கொண்டு இருந்தது. ஏதாவது ஒன்று நிலம் நீர் நெருப்பு காற்றாக வச்சா போதும். அவர் சொன்னது விளக்கு ஏற்றிக்கிட்டு தண்ணி வைங்கன்னு சொன்னது. நளினி என் அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் சொன்னேன் சிஸ்டர், என்ஜின்னா என்ன தெரில, நெகட்டிவ்ன்றதுக்கு போட்டாங்களா என்ன தெரில. என்ஜி காவி வேஷ்டியில் என்னை சுற்றி வந்தாங்க. ஒரு விதமான உணர்வு கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன், ஒரு உணர்வு கண்டிப்பாக வந்தது, நல்லது நடக்கும்னு நம்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. சங்கீதா அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சங்கீதா கண்ணன்ன்றவங்க, மேடம் நீங்கள் சொன்னது மாதிரி நான் டுடே கேளக்கிய சித்தர் நாமம் சொல்லிவிட்டு அதனால் ஒரு பேட் வைப்ஸ் வந்தது. Madam please answer me, கேளக்கிய Siddhar fake or bad evil, because from morning was I attacked by many bad vibration போட்டிருக்காங்க. இதெல்லாம் இவங்க தான் ரொம்ப இதுவாக சொல்லியிருக்காங்க. சிலர் ரொம்ப அதிகமாக நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஜிகே அண்ணன் என்றவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் இந்த மந்திரத்தை சொல்ல தொடங்கியதும் ஒயிட் பட்டர்ஃப்ளை அண்ட் ஒரு குளவி என்னை சுற்றி சென்றது உண்மை, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர்னு சொல்லியிருக்காங்க. இது அதுக்கப்புறம் நிர்மலா கார்த்திகேயன் என்றவங்க, 3 நாட்களில் எனக்கு அவர் யார் என்று சொல்லிவிட்டார். அவர் கட்டை விரல் சித்தர்களில் ஒருவர். அவரை நான் விளக்கு ஒளியில் பார்த்தேன். கேளக்கிய சித்தர் பற்றி இது அந்த இதை பார்த்துட்டு இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க அவர்கிட்ட, அவர் யார், கட்டை விரல் சித்தரா, அது யார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வந்து அவங்கக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க அதுக்கு எதுவும் ஆன்சர் பண்ணல.
இன்னொருத்தர் லதா சரண்ன்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாரதி சிஸ்டர் சொற்கேட்ட விநாயகர் காரைக்குடி பக்கத்தில், இந்த சொல்கேட்ட விநாயகர் வந்து எங்கள் வீட்டுக்கு கிட்டே இருக்கிறது. அவங்களும் வந்து காரைக்குடி சைடில் அந்த கோயில் வந்து யாருதுன்னா அந்த இதெல்லாம் இருக்கும் இருப்பாங்க, இதில் இந்த செட்டிநாடு டைப் வீடுங்கள்லாம் இருக்கும் பாருங்க, காரைக்குடி பக்கத்தில் தான், காரைக்குடி அந்த மாதிரி பக்கத்தில் இருந்து தான் அவங்க வந்து அவங்களுடைய கோயில் தான் அது. அவங்களுடைய பூர்வீகமே அந்த சைடு தான். அவங்க தான் இங்கே சொல்கேட்ட பிள்ளையாருன்னு சொல்லிட்டு அதை இது பண்ணிவிட்டு அவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே லாயர். அவங்களே அபிஷேகம் பண்ணி ஐயரெல்லாம் வைக்கிறதில்ல. எவ்வளோ நேரம்னாலும் சென்ட்ரல் போர்டு லாயர் அவங்க அங்கேருந்து எவ்வளோ நேரம் ஃப்ளைட்லேயே வேறு வேறு ஸ்டேட்டுக்கெல்லாம் கூட போயிட்டு வருவாங்க. வந்து அவங்களே வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த பிள்ளையாருக்கு பண்ணுற ஒரு அலங்காரம் மாதிரி வேறு எங்குமே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி டெய்லி டெய்லியே அவ்வளவு ட்ரெஸ்ஸுங்க, அவ்வளோ ஜுவல்லரிங்க, அவ்வளோ இது பண்ணி பண்ணுவாங்க. அந்த அவங்க கையாலேயே பண்ணுவாங்க, ஹஸ்பண்டு கூட ஹெல்ப் பண்ணி பண்ணுவாங்க, சில சமயம் அவங்களே பண்ணுவாங்க, கூட இருக்கிறவங்க நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த கோயிலில் போய் வணங்குறவங்க எல்லாமே ரொம்ப பெரிய ஆளுங்க தான். அந்த மாதிரி வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த, ஏன்னா அந்த இடத்துல வன்னி மரமும் அரச மரமும் பின்னி பிணைஞ்சு இருக்குது. அவங்க அந்த இவங்க சொல்லியிருக்காங்க லதா சரண்ன்றவங்க, வேணா அந்த இங்கே சொல்கிற நான் அந்த இதே மாதிரி சொல்கேட்ட பிள்ளையார்ன்றது விநாயகர்ன்றது காரைக்குடி பக்கத்தில் அவங்களுடைய பூர்வீக இடத்துல இருக்குது. ஆனால் இப்போ அவங்க சிங்கப்பூரில் இருக்காங்க. சொல்கேட்ட விநாயகர் காரைக்குடி பக்கத்தில் உள்ள கோட்டையூர் என்ற ஊரில் இருக்குது இந்த விநாயகர் கோயில். அங்கு தான் நான் என் குடும்பம் இருக்குது. கேளக்கிய சித்தரை நான் இன்று நெய் தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து கொண்டேன். இதமான வாசனை ஒன்று அந்த விளக்கில் வந்தது. 3 முறை என் மனதில் பட்டது. கேளக்கிய சித்தரை கேளக்கிய சித்தர் பதிவை பார்த்த அடுத்த நொடி நான் அழுகிறேன். ஏன்னு தெரியல. இன்றைக்கி கூட கேளக்கிய சித்தர் நினைத்தா என்னால் அழுகையாக வருது. இதுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு அவங்க கேட்டிருக்காங்க. நான் போட்டு வச்சிருந்த இதில் இந்த இவரை சொல்கேட்ட பிள்ளையாரை கிட்ட போயிட்டு அவரை பற்றி கொஞ்சம் சிலை போட்டு கொஞ்சம் இதில் பால் அபிஷேகம் பண்ணுற மாதிரி போட்டு அவர்கிட்ட கேளுங்க, அவரை பற்றி என்ன கேளக்கிய சித்தர் கும்பிடலாமா வேணாவா, அவருக்கு கொடுப்பாரா இல்லை அவர்கிட்டயே டைரெக்டாக இவர்கிட்டயே அந்த சொல்கேட்ட பிள்ளையார்கிட்டே டைரெக்டாக அவங்க வேண்டுதல் நான் சொல்கிறதும் அது எல்லாமே உங்களுக்கு என்கிட்ட என்னென்ன டவுட் கேட்குறதுங்களோ நீங்கள் கேளுங்க அவர்கிட்ட. அவரே வந்து ஒரு மாதிரி சூட்சுமமாக வந்து சொல்லுவாருன்னு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. அதே காரைக்குடி பக்கத்தில் கோட்டையூர் இடத்துல சொல்கேட்ட பிள்ளையார் இருக்குது அவங்க பூர்வீகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. கிருஷ்ணவேணி ரவிச்சந்திரன்ன்றவங்க, குளவி வந்துச்சு மேடம், பட்டர்ஃப்ளை பார்த்தேன், பட் கொஞ்சம் கடன் ப்ராப்ளம் இருக்குது, வேண்டினேன் நடக்கலை, நான் ரெகுலராக ப்ரே பண்ணுவேன், கேளக்கிய சித்தர் நமோ நமகன் போட்டிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து பரத்குமார்ன்றவர், அம்மா நான் ஒரு நொடியில் சுருட்டு வாசனையை உணர்ந்தேன் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மனோ பிரபாகர்ன்றவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, பிற்பகல் 2:45 இவர் போட்டது தான் கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருந்துச்சு, கொஞ்சம் அப்படியே ரியாலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரி இருந்தது.
அதாவது வந்து பிற்பகல் 2:45 பெங்களூர்லேருந்து ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக என்ற மந்திரத்தை 100 முறைக்கு மேல் சொல்லி முடித்தேன். நான் என் பால்கனிக்கு சென்று அவரது இருப்பை காட்ட வேண்டினேன். என் வீட்டிற்கு எதிரே இருந்த ஒரு மரத்தில் வெள்ளை வண்ணத்து பூச்சி வடிவில் அவர் அழகாக வந்தார். மறுபடி நான் கேட்டேன், நான் வேண்டியது நடத்துவீங்களான்னு. அப்போது அங்கே வெள்ளை பட்டாம்பூச்சி இல்லை. தோட்டத்துக்கு அப்புறமா முதல்ல பார்த்ததை விட பெரிய வெள்ளை பட்டாம்பூச்சியே என் ஃப்ளாட்டுக்கு கீழே இருந்து ரொம்ப வேகமாக எதிர்பக்கம் போச்சு, மெய் சிலுத்துது. அதுக்கு பிறகு அங்கே வெள்ளை வண்ணத்து பூச்சி நான் பார்க்கல, அதுக்கு முன்னாடியும் நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எடிட் பண்ணி இந்த சம்பவம் நடந்த சில நொடிகளில் இந்த பதிவு நான் போடுறேன், கேளக்கியரின் பெருமை பரவட்டும், கேளக்கியர் போற்றி அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து கியோன் கியோன் சொல்லிட்டு ஏதோ ஒன்று தொடங்குது. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, எங்கள் ஊர் இருக்கன்குடி, நானும் ஏன்னா அந்த இருக்கன்குடி மாரியம்மா தான் நான் ஃபஸ்ட்டு டே வணங்கும்போது வணங்கி முடிச்சோடனே எனக்கு யாருன்னு தெரியும், ஆனால் மாரியம்மாவை கும்பிடுங்க, சமயபுரம் மாரியம்மாவை கும்பிடுங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்போது ஒருத்தர் எனக்கு வந்து காலங்காத்தால் 4:30 மணிக்கே வந்து அந்த வெள்ளிக்கிழமை இது அனுப்புகிறாரு. இன்றைக்கி இந்த பூஜை, இந்த அம்மன் படங்களை போட்டு அம்மன் பெயருங்க சாமி பெயருங்கெல்லாம் போட்டு அனுப்புகிற மாதிரி அவர் அனுப்புறதுல இருக்குது. இந்த 3 மாரியம்மா பேர் இருக்குது அதில். ஒன்று தான் இவங்க அந்த இதுக்கிட்ட இருக்கிறாங்களாம். எங்கள் ஊர் இருக்கன்குடி மாரியம்மா, சமயபுரம் மாரியம்மா, இன்னொரு மாரியம்மா போட்டு அவங்க அனுப்புகிறாங்க. நான் நினச்ச அடுத்த 2 நிமிஷத்தில் அதை நான் வீடியோவிலே போட்டிருந்தேன். அதுதான் இவங்க சொல்கிறாங்க, எங்கள் ஊர் இருக்கன்குடி, நானும் கேளக்கிய சித்தர் பற்றி தேடல் இருந்த போது உங்கள் வீடியோ பார்த்தேன். எங்கள் ஊர் மாரியம்மன் சிலை மகாலிங்க மலையில் வசித்த சித்தர் வழிபட்ட சிலை தான் இருக்கன்குடி மாரியம்மன் சிலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மகாலிங்க மலையில் ஒரு சித்தர் வசிச்சாராம். அவர் வணங்கியவர் தான் அந்த இருக்கன்குடி மாரியம்மன் சிலையாம். ஆனால் நான் என்ன சொன்னேன், அன்றைக்கி ஃபஸ்ட்டு டே எனக்கு ஒரு ஃபீலிங் வருது, நீங்கள் வந்து சமயபுரம் மாரியம்மாவை கூட கும்பிடுங்கன்னு. அப்போது வர்ற இதுதான் இந்த இடுக்கன்குடி மாரியம்மன். அப்போ அங்கேயும் அந்த மாரியம்மாவை ஒரு சித்தன் வணங்கியதாக இவங்க சொல்கிறாங்க இப்போது. அது மாதிரி இதில் வந்து காளீஷ் வரி ஏதோ வருது துரைசாமின்னு. மேடம் வாட்டர் வைத்து ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக 108 டைம் சொன்ன பிறகு வாட்டரை என்ன செய்யுது? இவங்க நிறைய பேர் அதை கேட்குறீங்க. அது மறுநாள் மறுநாள் எடுத்து ஊற்றிட வேண்டியதான், ஊற்றிட்டு வேறு மாற்றி வச்சுக்க வேண்டியது தான். அவர் நம்மளுக்கு வந்து ஒரு சும்மா சிம்பிள் வந்து தண்ணி குறையுதா, நம்ம கும்பிட்ட உடனே தண்ணி குறையுதா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம், இந்த பட்டர்ஃப்ளை வருதா, வண்டு வருதா, சந்தன வாசனை வருதா, விபூதி வாசனை வருதா, சுருட்டு வாசனை வருதா, அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நம்ம தண்ணி வச்சுக்கிறோம். நிலம் நீர் நெருப்பு காற்றுன்னு வச்சுக்கிறோம், அவ்வளோதான். பூஜை பண்ணால் டெய்லி என்ன பண்ணுவோம், தண்ணி எடுத்து ஊற்றிட்டு வேறு தண்ணி வச்சுக்குவோம், அவ்வளோதான். அந்த மாதிரி இது வரைக்கும் கமெண்ட்ஸ் படிச்சுட்டேன். இப்போ வந்து நான் அந்த இதுக்கு போயிடுவேன். அந்த இப்போவே 21 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த அவரை பற்றி அந்த மகாவிஷ்ணுனுடைய விஷயத்தையும் அந்த கர்மா விஷயத்தை பற்றி போட்டால் தான் இந்த வீடியோக்குள்ளே போடுவேன், இல்லைன்னா வேறு வீடியோவில் தான் போடலான் இருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.